வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் திகதி ஒரு முக்கியமான வீடியோ உண்டு. இது வந்து எங்களுடைய இனத்தின் மீதான ஒடுக்குமுறையின் ஒரு லிமிட் இல்லாமல் போகின்ற ஒன்று போகின்றது தொடர்பான ஒரு வீடியோ. உங்களுக்கு அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னம், இந்த வீடியோ தொடர்பாக நான் விளங்கப்படுத்துவதற்கு முன்னர் நான் நினைக்கிறேன் அது தொடர்பான ஒரு சில இன்னொரு சின்ன வீடியோக்களை போட்டுட்டு வாரது நல்லமன்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோ தொடர்பான சொன்னால், கிழக்கு மாகாணத்துல இருக்கின்ற பிரதேசங்கள்ல வந்து தொல்லியல் துறையினுடைய ஆக்கிரமிப்புகள் தொடர்பான, வடக்கு மாகாணத்துல தொட்டு பார்த்தாங்க சரி வரையில, இப்போது கிழக்கு மாகாணத்துல இவர்களுடைய வேலைகள் ஆரம்பித்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய உண்மையான அரசு உண்மையான கலர் தெரிகிறது. இந்த
தொல்பொருளை வைங்க. தொல்பொருளை வைங்க. மக்களுக்கு ஒழுங்கான வாழ்வாதாரம் இல்லை. மக்கள் இருக்கிறதுக்கு ஒழுங்கான வாழ்வாதாரம் இல்லாத இடத்துல மக்களை விரட்டி விரட்டி, மக்களை விரட்டி விரட்டி இப்ப என்ன செய்றாங்க? இயலாத கட்டத்துல போலீஸை கூட்டிட்டு இல்லாத கஷ்டப்பட்ட மக்கள்.
மத்திய பிடிச்சி பேசுங்க. மக்களுக்கு ஒரு குண்டை போட்டு சாவோட வந்துட்டு நீங்க எல்லாத்தையும் போட்டை வச்சுட்டு நீங்க போங்க, பிரச்சனை நான் சொல்ல மாட்டோம். மழை தண்ணி வந்து தேவையான விஷயம். என்றைக்கு இருந்தாலும் உண்டு.
வீடியோக்களை பாருங்கள். அது தொடர்பாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். ரைட், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இதுல பல விடயங்கள் இதுல உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருந்தேன். முதலாவதாக அந்த தொல்லியல் துறையில வந்து எங்களுடைய ஆனந்த விஜயபால அவர்கள், அது என்ன நடந்திருக்கு என்றால், கிழக்கு மாகாணத்துல இந்த அரசாங்கம் இந்த புறா வித்யாலய டிபார்ட்மெண்டா ஏதோ ஒரு மண்ணா அப்படி ஒன்று, புறா சிங்களத்துல புறா புறான்னு தான் வருது. புறா இல்லை என்ன புறா வித்யாத்திய டிபார்ட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று சொல்லி சிங்களத்துல சொல்வார்கள். அதாவது வந்து இந்த தொல்பொருள் திணைக்களம், தமிழ்லேயே கதை ரசம் மாதிரி தமிழ் தானடா, தமிழ்ல கதை, சிங்களம் தெரியாது. அது நாங்கள் தமிழ்லேயே கதைப்போம். இவங்களோட புறா புறால விட்டுட்டு நாங்கள் தமிழ்லேயே கதைப்போம். என்றால் எங்களோட தொல்பொருள் அகழ்வு திணைக்களம் ஒன்று ஒரு திணைக்களம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த தொல்பொருள் இது மது சம்பந்தமாக பொதுமக்கள் ஒரு தெளிவான ஒரு அறிவு வர வேணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த தொல்பொருள் அகழ்வு திணைக்களம் என்பது வந்து தனியே பௌத்தமயமாக்கலுக்கு மட்டும் இருக்கிற ஒரு திணைக்களம். அங்கே இந்துக்களுடைய தொல்பொருள்களை தோன்றதும் இல்லை, கிறிஸ்தவர்களுடைய தொல்பொருள்களை தோன்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த நாட்டை பௌத்தமயமாக்குறதுக்காக வச்சிருக்கிற ஒரு திணைக்களம் தான் இந்த தொல்பொருள் அகழ்வு திணைக்களம். எங்க போய் பிள்ளையார் கோயிலுக்கு அடியிலையும் கீழே புத்தருடைய சிலை இருக்கிறது என்று சொல்லி உடனே பிள்ளையார் கோயிலையும் கிளப்பி எறிகிற ஒரு திணைக்களம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்ப முந்தி நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கைகளையும் டாக்டரா ஒர்க் பண்ணிக்கலையும் இவற்றை நான் பார்க்கிறேன் நான். ஆனா என்னென்றால் இதுக்குள்ள வந்து கணக்க மினக்கறையில் ஏனென்றால் சரி இவங்க செய்துட்டு போட்டு நாம நம்மட வாட்டில் போய் போ எழுதினாங்க. ஆனா இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இவர்களுடைய கூத்து எழுதுகிற கன விடயங்கள் வந்து நான் விமர்சிக்க போறேன். நீங்கள் அதில் எதிர்கருத்து இருந்தா தயவு செய்து சொல்லுங்க. சரியா நான் சொல்ற கருத்து சரியா இருந்தா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் தெரியும் ரைட் நான் சொல்றது நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா. தனியா அந்த வீடியோக்களை மட்டும் 10,000 பேர் பாக்குறதால பெரிய யோசனம் இல்லை. கிழக்கு மாகாணம் உங்களுக்கு தெரியும். இப்ப இவங்க இந்த சுமணநத்திர அல்பிட்டிய தேரரோ அந்த தேரர் இந்த தேரர் இந்த கண்ட கண்ட தேரர் மேர் பௌத்த தேரர் மேர். இப்ப எனக்கு அடிச்சு கொண்டிருக்கிற மாறி மாறி கண்டி மல்வத்த அஸ்நாயக மஸ்நாயக தேரர் அஸ்நாயக தேரர் அந்த தேரர் இந்த தேரர் மாறி மாறி எனக்கு கோல் வந்து கொண்டு தான் இருக்கு.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே வாசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.
அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு, என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
நான் என்ன போயல ஏனண்டா, கோல் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நான் ஏன் போயல ஏனண்டா, இவர்களோட போய் நான் என்னத்தை கதைக்கலும்? இவர்கள் தங்களுடைய அரசியலுக்கு வந்து என்ன பயன்படுத்தினோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இவர்களுடைய இந்த சில்லற அரசியலுக்கு ராமநாதன் அர்ச்சுனாவினோட பேருண்ட பாவிச்சு இந்த நாமல் ராஜபக்சவை மேல கொண்டு வரதுக்காக ராமநாதன் அர்ச்சுனா வர சொன்னான். இன்றைக்கு மட்டும் ஒரு ஐந்து கோல், நேற்று ஒரு 15 கோல், அதுக்கு முதல்ல ஒரு மகாநாயக்க தேரர்கள் வரட்டுமாம் வரட்டுமாம் வரட்டுமாம். நான் ஒரு இந்துடாப்பா, நான் ஒரு இந்து தமிழன், நெஞ்சில் அடிச்சு பாராளுமன்றத்தில் சொல்லிக்க, நான் ஒரு இந்து தமிழன். நாவே ஒரு இந்து தமிழனா வேணுமெண்டா போய் சந்திச்சுட்டு வரலாம். இப்ப இவர்களோட அந்த அத்தராகொட ஞானசாரர் தேரரோ, அந்த இங்க ஒரு ஆள் இருக்கிறார், அந்த முஸ்லிம்களுக்கு எதிரான தேரர் ஒருவர் இருக்கிறார் தானே இங்க ஒருத்தர், அவர் டேக்கில மீட் பண்ண வேணுமென்று சொல்லி பெரிய ஊழல் ஒன்று இருக்குது, தங்களுடைய பௌத்த சாசன அமைச்சில ஊழல் ஒன்று இருக்கான்னு சொல்லி அவருடைய கதையை கேட்டுட்டு வந்து நான் ஒருக்கா போய் அவரோட ரெண்டு படமும் எடுத்துட்டு அவர்ட்ட கதையும் கேட்டு அவர்ட்ட புத்தகங்களையும் பண்ணி கொண்டு வந்து நான் வாசிக்கல. அவ அதுக்குள்ள வலிக்கிட்ட என்னன்னா அந்த இதுக்கு இப்போ உங்களுக்கு பௌத்தர்களுக்குள்ளேயும் ரெண்டு மூணு டீமா இருக்கு. அதுல ஒரு டீமுக்கு அடிக்கிறதுக்கு இன்னொரு டீமுக்கு என்ன பாவிக்கிறதுக்கு வலிக்கிட்டவ. நான் வந்து சில்லறை வேலைகளுக்கு வந்து நான் போக விரும்பாதால நான் போய் காய்ச்சிட்டு ஐயா நன்றி வணக்கம் thank you போயிட்டு வரோம் வந்துட்டோம். அதுக்கு மேல போகல. இப்ப கண்டி மல்வத்து அஸ்நாயக்க தேரரோ அவர் மாறி மாறி அடிச்சு கொண்டிருக்கணும். என்னண்டா இப்ப ஹிட்ல இருக்கிறது ரன்ல இருக்கிறது வந்து ராமநாதன் அர்ச்சுனா. சோ அந்த ராமநாதன் அர்ச்சுனாண்ட வீரொண்ட பாவிச்சு எந்த அரசியலுக்கும் ஹிட் அடிச்சு தங்களுடைய நாமலாக்களுடைய அரசியலை மேல தூக்கலாம் தான் இவன் முக்கியம். அதான் உண்மை. நீங்கள் எல்லா இன்றைக்கு நாலு மூவ் அவுட், நாலு அஞ்சு மூவ்ல செஸ் ஆல் அவுட், சரிதானே? என்னடா வெண்டடி ஆண்டு கேட்டா நாங்க இருந்து ஜோசிங்க ஆரத்துல நான் போயிட்டு வரேன். தூக்கி அடிச்சா செக்மேட் பண்ணியாச்சு. இன்றைக்கு என்ன ஒரு கேம் இருக்குது, அது ஃபைனல் இருக்கான்னு நினைக்கிறேன். ஃபைனல்ல ஃபைனல் ரன்னர் அப்போ ஃபைனலோ ஃபைனலை பார்ப்போம், சரிதானே? சரி, அன்றைக்கு கொண்டு வந்துருக்கணும். அது அநியாயமா நான் எனக்கு மாறி மாறி ஸ்ட்ரெஸ்ஸில் சரி 50 மூவ் இருந்தது, 50 மூவ் தள்ளி இருப்பேன் நான். தள்ளி ரோவா இருக்கிறதும் இல்லை வின் பண்ணி இருக்கிறேன். என்னால நான் அது கணக்கெடுக்கல. It's okay, just leave it விட்டுட்டேன் நான். சரிதானே? சரி. ஸோ இந்த விஷயம் வந்து இப்ப என்னடா, இப்ப இந்த மல்வத்து அஸ்நாயக்க தேரர், அஸ்நாயக்கத்து மல்வத்து தேரர், கண்டி அந்த தேரர் இந்த தேரர், சீரிய ஆமத்துரு வந்து எல்லாருமே எனக்கு அடி கோல் அடிச்சு கொண்டிருக்கிறார்கள். இதுல எனக்கு கவலை என்னென்றால் ஒரு நல்ல ஒரு தமிழனாக நான் போய் கதைக்கிறதுல பிழையா இருக்கான்னு நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஒரு தமிழ் இந்துவாக. ஆனால் இவன் என்னடா, இப்ப நான் ஹிட்ல இருக்கிறபடியா ஹிட்ல என்ன வச்சு ரன் அடிக்கலாம்னு பாக்கணும். அது கொஞ்சம் சரி வராது. சரி தானே உங்களுக்கு? அது ராமனா அர்ஜுனாவோட இந்த 1.5 வருஷம் எல்லாரும் எங்களை பாவிக்கணும் வலிக்கிட்டு மூக்கூட விட்டு போனாக்கள் தான் கிணப்பே போக்குற இந்த வீடியோ போடுறாக்களும் ஐபிசிஎம் அது இது எல்லாம் எங்களுக்கு செம்பு தூக்கம் வந்துச்சு. இந்த இவன் என்ன பிக்குக்கு நீதிமன்றம் போட்ட குட்டு வந்து ஏதோ போட்டிருக்காருங்கடா. ஓம் தானே, ஓம் தானே அழிஞ்சுது, அவ்வளவுதான். ஓம் தானே என்றைக்கு பிள்ளையா ஸ்டெப் வச்சதோ அன்றைக்கு அழிஞ்சுது. ஓம் தானே பற்றி கவலை இல்லை. ஆனா ஓம் தானே மனசுல தொட்டு பார்க்கணும், ராமநாதன் அர்ச்சுனா ஓம்தானைக்கு என்ன கூடாது செய்தவன் என்கிறத வந்து ஓம்தானே யோசிச்சு பார்க்கணும். சரி, அது ஓம்தானே பிரச்சனை. விஷயத்துக்கு வருவோம். இந்த கிழக்கு மாகாணத்துல சோ ஒன்றை நான் சொல்ல வரேன், அந்த எங்களுடைய தவிசாளர் ஓடி ஒளிச்சிட்டேராம் என்று சொல்லி ஒரு கதையும், அடுத்தது ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கார், அது எந்த கம்பனண்டாம் வந்த இந்த மூக்கண்டாம் வந்த சட்டம் பாயும். சட்டம் பாயலை அங்கோ ஒரு விடயத்தை வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு இடமே சட்டம் பாயிரல, போலீஸ் தான் சட்டத்துக்கு மேல பாயிருது. சோ இங்க தமிழ் மக்களுக்கு மீதான முழு ஒடுக்குமுறையையும் முஸ்லிம் மக்களுக்கு என்னென்றால் முழு ஒடுக்குமுறையையும் செய்யறது வந்து இந்த பேரினவாதம் கொண்டு வர இந்த போலீசார் என்கிற இந்த இதுதான். சரிதானே? அந்த போலீசாருடைய கூத்து தான். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பிரதேச தவிசாளர் மக்களுடைய வாக்கு கேட்டு வந்தவர், அவர் தன்னுடைய ஏரியாவுல தன்னை கேட்க இல்லாம தன்னுடைய பிரதேச ஒழுங்கையில தொல்பொருள் நடேலா என்றால் அது சட்டம், அவ்வளவுதான். அது பிறகு போலீசார் குத்தி முறிய தேவையில்லை. இதே அர்ச்சுனாவை திலத்தி திலத்தி அரெஸ்ட் பண்ணின போலீஸ்மேர் இது என்ன செய்யணும்? இங்கதான் இனவாதம் இருக்குதுடாப்பா. இங்கதான் நீங்கள் இனவாதிகள், 100% இனவாதிகள் நீங்கள் என்றதையும் உங்களோட வாய்கள்ல பொய்கள் தான் இருக்கிறன்றதையும் ஒரு சிம்பிளா இந்த சம்பவம் எடுத்துக்காட்டு. சரி, எந்த தனிப்பட்ட பிரச்சனை என்ன அரெஸ்ட் பண்ண வைங்க, அரசியல் ஆண்டு பிரதேச சபை தவிசாளர் திலத்தி திலத்தி அவர் ஓடி ஒளிச்சு லோயர்மாரோட போய் சரண்டர் பண்ண வேண்டிய தேவை இல்லையே. அவர் தன்னுடைய கடமையை தான் செய்திருக்கிறார். அவரும் ராஜகாரிய, அவர்கிட்ட ராஜகாரி யாரும் வாதாகிரிமை செய்யலாது. சோ அப்படி என்று பார்க்கல இந்த நாட்டுல நாங்களும் ட்ரை பண்றோம். நாங்களும் ஒவ்வொரு எம்பி மேரோடையும் ஒவ்வொருத்தரோடையும் போய் கதைக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். அல்லது சஜித் பிரேமதாசவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், அல்லது வந்து வேற யாரு மஹிந்தவா இருக்கட்டும், கோத்தவா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு இனவாதிகள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க ஒரு இனவாதி. ஆகவே அதான் சொல்றேன், முஸ்லீம் மக்கள் முஸ்லீம் மக்களா தான் இருக்கணும். என்றைக்கும் உங்களுடைய கலாச்சாரத்தையும் இதையும் விட்டு கொடுக்காதீங்கடாப்பா. அது முஸ்லீம் மக்கள் எனக்கு அடிச்சாலும் பரவாயில்லை, என்ன தேவையில்லாம கிளவி தூக்கி ஊத்தினாலும் பரவாயில்லை, என்ன கேவலமா விமர்சித்தாலும் பரவாயில்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுடைய ஷரியா சட்டத்தை பற்றி கதைக்க சொல்லி தந்ததும் உங்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ள இருந்த ஒருத்தர் தான். சோ நான் பார்த்தேன்னா ஒரு முஸ்லீம் நானா கேட்கிறார் பார்லிமெண்ட் எம்பி, அப்ப கதைச்சு விட்டா எல்லா முஸ்லீமும் என்ன நல்லா நினைப்பார்கள் தானே, அவர்களுடைய நல்ல விடயத்தை கதைக்கிறேன்னு தான் அந்த சரி தேவையில்லாம அந்த சரியா சட்டத்தை கொண்டு வந்து இவங்களே தெரியும். அந்த நேரம் ஹிட்ல இருக்கிற அர்ச்சுனாட்ட கொடுத்து முஸ்லீமை முசுப்பேத்தி அர்ச்சுனாக்கும் அடிப்ப மட்டும் இப்படி ஒரு டபுள் கேம் பண்ணாங்களே. அரசியலுக்கு வந்து கொஞ்ச காலம் தானே ராசா. அவே இப்ப அரசியல் நல்லா விளங்குது. அந்த நேரம் அவங்களை விளங்கியது. இப்ப நாங்க அடிப்போம். இந்த 3-4 மூளை துளைச்சிருக்கிறேன். போன முறை ஃபைனலுக்கு வந்தால 3-4 மூளை துளைச்சிருக்கிறேன். சரிதானே? மூளை துளைக்கிறன்றது பெரிய வேலை இல்லை. பட் நான் செஸ் ஆடி கன ஆளன் 2002ஆம் ஆண்டு பிறகு 23 வருடங்களுக்கு பிறகு செஸ் விளையாடி இருக்கேன். உண்மையாவே செஸ் ஆடுறதுக்கு ஒருத்தருக்கு டைம் கிடைக்கிறது இல்லை, நேரமும் இல்லை. மகனோட ஒரு சொட்டு நேரம் விளையாடிக்கேன், சின்ன இல்லை, அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். இது எனக்கு ராமநாதன் கண்ணாவும் ராமநாதன் ராமகிருஷ்ணாவும் சொல்லி தந்த செஸ் தான் இது. ஸ்கூல்ல நாங்கள் சும்மா செஸ் கிளப்ல போய் விளையாடி இருக்கிறோமே ஒழிய அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு பெர்மனன்ட் தொழிலாவோ இல்லாட்டி மூசை படிச்சோ பாடமாக்கியோ செய்யற இல்லை, வண்டியை கொஞ்சம் பாய்க்கிறது, அவ்வளவுதான். சரி, இப்ப என்னன்னா இந்த கிழக்கு மாநிலத்துல தவிசாளரை உசுப்பேத்தி விட்ட இந்த தமிழரசு கட்சி இப்ப ஏன் பாதுகாக்கல என்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. அதாவது வந்து கிழக்கு மாகாணத்துல முக்கியமாக தவிசாளர் வந்து நான் பார்த்தேன்னா அந்த சிறு நுண்கடன் தொடர்பாக ஒரு நடவடிக்கை எடுத்த ஒரு மனிதர், அவரை வந்து ஏன் இந்த தமிழரசு கட்சி காப்பாத்தேல? அவருக்கு எதிராக பாராளுமன்றத்துல ஸ்ரீநேசன் ஏதோ கதைச்சதை நான் கண்டனான். அதை விட வந்து ஏன் கதைக்கேல என்கிறது வந்து எனக்கு விளங்கேல ஏன் அண்டு. இப்ப நான் கிழக்கு மாகாணத்தை பற்றி கதைச்சா உடனே பிரதேசவாதத்தை தூக்கி கொண்டு ஓடிடுவாங்க, அர்ச்சுனா வந்து கிழக்கு மாகாணத்துக்குள்ள மூக்க நுழைக்கிறாரு. அந்த புத்தர் சிலை சம்பந்தமா கதைச்ச நேரங்கள்ல கூட சிங்களவர்கள் கனவேர் எனக்கு எதிராக குளறி இருந்தவை. ஓ, புத்தபிக்கு கை வைக்கலாம், மண்ணாடி கை வைக்கலாம், மயிறு கை வைக்கலாண்டு. இந்த ஆணிகள் வந்து என்னண்டா, இந்த ஆணிகள் இந்த நாட்டை நாசமாக்குமே ஒழிய இந்த நாட்டை சந்தோஷமா உண்டா வச்சிருக்காது. நீங்கள் நினைச்சா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வந்து இனவாதம் இல்லை மதவாதம் இல்லைன்னு நீங்க நினைச்சா அதான் பிள்ளை. ஏனென்றால் அது அவர்களுடைய அரசாங்கம் தான் இந்த நாட்டில அதிகூடிய இனவாதம் மதவாதம் கூடிய கட்சி. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. அதிகூடிய அடிப்படை வாதம் உள்ள கட்சி வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி. சோ நீங்கள் சும்மா நினைக்க கூடாது அனுர வந்து எங்களுக்கு அதை செய்வார் இதை செய்வார். காலங்காலம் இப்படித்தானடாப்பா மைத்திரி வரையும் குளறி நீங்கள். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வேற யாரு எங்கண்ட ரணில் வரைகளையும் ரணில் வந்தோடனே எல்லா நாட்டுல தமிழருக்கு எல்லாம் நல்லா நடக்க போகுது, தமிழருக்கு தீர்வை தரப்போறான்னு. யாருமே எங்களுக்கு தீர்வை தரப்போறது இல்ல ராசா. நாங்க எங்களுடைய தீர்வை தேடிக்கொண்டா ஒழிய எங்களுக்கு யாருமே தீர்வை தரப்போறது இல்லை. அது வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ, ஒரு நாளும் அது நடக்க போறது இல்லை. ஆகவே நாங்க சும்மா குத்தி முறிஞ்சு என்ன சொல்றேன் உங்களுக்கு, எனக்கு இதுக்கு மேல சொல்ல தெரியாது. குத்தி முறிஞ்சு இது பண்றதை விட என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், நான் கொஞ்சம் திங்க் பண்ணணும். நாங்க தமிழராக இன ஒற்றுமையாக கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் மலையகம் இல்லாம அதோட அன்பாவும் ஆசையாவும் பாசமாவும் இருக்கக்கூடிய ஒரு இனம் தான் முஸ்லீம் இனம். இப்ப இதுல ஒரு சில தமிழருக்கு பழைய வரலாறுகள் வந்து ஞாபகப்படுத்தப்படிக்க முஸ்லீம் இனத்தோட உண்டா இருக்கையில். அப்ப நாங்கள் சிறுபான்மை இனம். ஆகவே நாங்கள் எங்களுக்குள்ள முதலாவது அடிபடுறதை நிப்பாட்டணும். சரி, அது முஸ்லீம் மக்கள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு ஓட் போட போறார்கள் என்றால், ஹிஸ்புல்லாக்கு போட போறாங்கன்னா முஸ்லீம் மக்கள் போடட்டுமடாப்பா. அது அவங்களுடைய இனத்தினுடைய வாக்கு, அது அவங்களுடைய மதத்தினுடைய வாக்கு. இப்ப நான் போய் முஸ்லீம் மக்கள்கிட்ட ஒரு போதும் கேட்க போறது இல்ல எனக்கு ஓட் போடுங்க, எனக்கு போடவும் வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். என்னடா, நீங்கள் உங்களுடைய இனத்தினுடைய நல்ல பிரதிநிதிகள் யாராவது நீங்க நினைச்சா அவர்களுக்கு ஓட்ட போடுங்க. எனக்கு என்னுடைய தமிழன் இருக்கிறான், அது காணும்.
இங்க தமிழ் முஸ்லீம் இப்ப பிரிக்கிறேன்னு யோசிக்க கூடாது. இல்ல, தங்களை தாங்களே பிரதிநிதித்துவப்படுத்தணும். இப்ப எங்களுடைய தமிழ் சமூகத்திலையும் இருக்கிற ஒரு பெரிய வீக் பாயிண்ட் என்னண்டா, அனுரகுமார திசாநாயக்க ஓடி வந்தோன்னா ஓடி போய் அங்க நிக்கிறது, மைத்திரிபால சிறிசேன வந்தோன்னா ஓடி நிக்கிறது, மஹிந்த ராஜபக்ச வந்தோன்னா அங்க ஓடி போய் நிக்கிறது, கோத்தபாய ராஜபக்ச ஒரு கூட்டம் வந்து என்ன செய்யறாண்டா ஓடி போய் படங்களை கறி சுவர்கள படங்களை கறி கொண்டு நிக்கிறது. அப்படி நாங்கள் எங்களுடைய இனத்தை அழிக்கிறதை விட்டு போட்டு நாங்கள் எங்களுடைய இனத்தவர் நாங்கள் எங்களுக்குள்ளேயே நிக்கணும். அந்த ஒரு துணிவு இருக்கணும். இங்க பாருங்க, இப்ப இளங்குமரன், ரஜீவன், பவானந்தராய போன்றாக்கள் ஒரு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறீங்க. உங்களுக்கு விளங்கையில நீங்கள் எவ்வளவு பெரிய பிழை ஒன்றை விடுறீங்கன்னு. அதே நேரத்துல தமிழ் தலைமைகளையும் வந்து பிழையான தலைமைகளை வந்து இப்ப உதாரணத்துக்கு இந்த பார் பெர்மிட் பண்ணி கொடுக்க, இப்ப இவங்க என்னடா, இவங்க தாங்கள் லக்ஸரியா வாழ்றாங்க. நான் தானே ஓப்பனா சொல்றேனே, இந்த டை 1750 ரூபா இதுல நோலிமில்ல இல்லாத என்ன சாமான் கூல் பிளானட்ல சரிதானே. இந்த ஷர்ட் வந்து 4500 ரூபா. நான் சரியா வெளிப்படையா இருக்கிறேன். இப்ப நான் சொல்லல எனக்கே எல்லாரும் அடுத்த முறை வாக்க போட்டு போடுங்க. ஒரு நல்ல நல்ல உண்மையா தமிழருக்கு உண்மையா இருக்கிற இளம் இளம் பிள்ளைகளை பார்த்து, இளம் படிகளை பார்த்து ஏன் நீங்கள் வாக்கு போடக்கூடாது? ஏன் நீங்க சற்று மாத்தி சிந்திக்க கூடாது? காலங்காலமா ட்ரெடிஷனலா தமிழ் தேசிய கூட்டமைப்பு போடுறீங்க, சைக்கிளுக்கு போடுறீங்க, இப்படியே போட்டு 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 இப்ப 20 வருஷம் பாராளுமன்றத்துக்குள்ள சைக்கிள் இருந்தது. பாராளுமன்றத்துக்குள்ள சைக்கிள் இருக்கையில தான் அங்கேயும் படுகொலை நடந்தது. எங்களுடைய தேசிய தலைவர் வந்து நம்ம ஆண்டு போன நாட்கள் அல்லது இழக்கப்பட்ட நாட்கள் கூட பாராளுமன்றத்துல சைக்கிள் இருக்கையில, சைக்கிளும் கட்டக்கலத்தும் இருக்கையில. சோ இப்போ உங்களை எனக்கு அது விளங்கல ஏனென்றால், நீங்கள் மாற்று வழியில என்றைக்காத ஒரு நாளைக்கு சிந்திக்காத சந்தர்ப்பத்துல காலங்காலமா வந்து இந்த கிழக்கு மாநிலத்துல நடக்கிற கூத்துக்கள் வடக்கு மாநிலத்திலையும் மாறி மாறி அடுத்த கிளிநொச்சியில பெரிய ஒரு விகாரி கொண்டு வந்து கட்டுவாங்க. மாங்குளத்துல கட்டி போட்டாலும் பெரிய விகாரி. மாங்குளத்துல என்னால ஒரு காணி ஒன்று எடுத்து ஒரு கோயிலை கட்டேலுமா? பொது இடத்துல என்னால காணியை எடுத்து கோயிலை கட்டேலுமா? மாங்குளத்துல கட்டே இல்லாது, மாங்குளத்துல கட்டே இல்லாது. சரி, கிளிநொச்சி டவுன்ல கட்டி வச்சிருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்துல கட்டி வச்சிருக்கிறாங்க, கேகேஸ்ல கட்டி வச்சிருக்கிறாங்க, பூனை இதுல கட்டி வச்சிருக்கிறாங்க. கட்டேக்க இருந்தாக்கள் இப்ப வந்து இப்ப குளறக்கூடாது. நான் இப்ப என்ன சொல்றேன் உங்களுக்கு, அவங்க கட்டினது 100% பிழை. சட்டப்படி அது எல்லாத்தையும் இடிக்க வேணும். வடக்கு மாகாண சபையை நாங்க எடுத்தா இடிப்போம், அதான் பிரச்சனை. வடக்கு மாகாண சபையில நான் பொறுப்பெடுக்கும் நேரங்கள்ல சட்ட ரீதி இல்லாத எந்த கட்டிடமாக இருந்தாலும், அது புத்தர விகாரையா இருந்தாலும் சரிதான், கிறிஸ்தவர்களுடைய இருந்தாலும் சரிதான், முஸ்லீமுடைய இருந்தாலும் இந்துக்களுடைய இருந்தாலும் சரி, சட்ட விகாரையா இருக்கிற எந்த பில்டிங், கடை என்றாலும் சரிதான், கத்தரிக்காய் என்றாலும் சரிதான், எல்லாம் உடை. ஏன் என்ன உடைக்கோம்டா, இதை நாங்கள் ஒரு ட்ரெடிஷனா வச்சிருக்க கூடாது. வழக்கு நடந்து ஒன்று கேட்க கட்டி முடிச்சு போட்டு ஐயோ கட்டி முடிச்சிட்டோமே என்ன செய்யறது என்கிற இல்லாம தான் எங்களுடைய தமிழ் மக்கள்ல இருக்குது. ஸோ இப்ப உண்மையாவே உங்களுக்கு எதையும் சொல்லணும், என்னுடைய மனம் வந்து போராடுன்னு சொல்லி கொண்டிருக்குது, உடம்பு கஷ்டப்படுது. நான் ட்ரை பண்றேன் மேக்சிமம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இருக்கும் வரைக்கும் கஷ்டப்படுவேன். நான் கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் தமிழனுக்காக கஷ்டப்படுவேன். ஆனால் உடம்பு கொஞ்சம் கஷ்டப்படுது. இப்ப கிட்டத்தட்ட 1.5 வருஷமா நான் என்னுடைய உடம்பை பார்க்கிறேன். உங்களுக்கு தெரியும், எனக்கு ப்ரெஷரும் டயபெட்டிக்கும் இருந்தது. எதேச்சியாக நான் பார்க்கின்ற போது கட்டுங்கலங்காம டயபெட்டிக்ல சுகர் கூடி நிக்குது. ஸோ எதேச்சியா பார்த்ததில்ல. ஆகவே உடம்பு விட்டு கொடுக்குமோ எனக்கு தெரியல. ஆனா மனம் ஒருபோதுமே என்ன செய்யாது, மனம் போராடும், அப்படியே இருக்கும் மனம். அதுல எனக்கு உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
கடைசி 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 துளி ரத்தம் இருக்கும் வரைக்கும் இந்த மனம் போராடும். ஆகவே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. என்னென்றால் இது நீங்கள் இதுல வந்து கொஞ்சம் தெளிவாக முடிவெடுக்கணும் கிழக்கு மாகாண மக்கள். இப்போ என்னென்றால் அதில் போராடுகிறார்கள், மக்கள் போராடுகிறார்கள். இப்ப சட்ட ரீதியா போலீசார் வந்து போய் ஒரு தொல்பொருளியல் திணைக்களத்தினுடைய போர்டு கலட்டி கொண்டு போய் அவன் தன்னை வீட்டை வைக்கலையேடாப்பா. அவன் எங்க கொண்டே வச்சிருக்கிறான்? தன்னுடைய பிரதேச சபையெல்லாம் வச்சிருக்கான். நீங்க பிரதேச சபையின் அனுமதி எடுக்காம கட்டப்பட்ட கட்டிடம். ஆகவே இங்க சட்டத்துல வல்லுநர்கள் இருக்கணும் தானே. எங்கட சுத்து மாத்துகள்ல இருந்து எல்லாரும் தமிழரசு கட்சி தானே. ஆகவே இந்த சட்டத்துல நீங்கள் அவங்களே ஹெல்ப் பண்ணணும்ன்றதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது இல்லாம தனியே நாங்கள் கிழக்கு மாகாணத்துல மட்டும் இந்த பிரச்சனையை தொடக்கிறாலும் சரி வராது. இதுக்கு வந்து தமிழ் கட்சிகள் எல்லாம் உண்டா இருக்கணும். போய் ஜனாதிபதியோட கதைக்கிறது, டீல் அடிச்சு பாக்குறது சரி வரையில. சரி வரையில இப்ப திருப்பி மறுபடியும் என்ன செய்யறேன்னு சொன்னா திருப்பியும் வந்து இப்படி கிழக்கு மாகாணத்துல ஒன்றை உசு பேத்தி விட்டு போட்டு ஒன்றை செய்கிறது. சீலாரத்ன தேரண்டா சீலாரத்ன தேர அனுரகுமார திசாநாயக்க இப்படி அரெஸ்ட் பண்ணிருக்கணும், அரெஸ்ட் பண்ணி போட்டுக்கணும் போலீஸ். தீரர்களை அரெஸ்ட் பண்ண இயலாது. ஆனா முஸ்லிம்களையும் தமிழ் மக்களையும் தான் போட்டு அடி அடியான்னு அடிச்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் பொறுமையா பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். ஆகவே என்னுடைய முழு ஆதரவும் கிழக்கு மாகாணத்துக்கு இந்த விஷயத்துல இருக்கும். அது புத்தர் சிலை விவகாரம் இருந்தாலும் சரி, இந்த தொல்பொருளியல் திணைக்கள விவகாரமாக இருந்தாலும் முழு ஆதரவும் என்னுடைய தமிழ் மண்ணுக்கு கட்டாயம் இருக்கும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.